淄博，淄博。
சேவும் கேர்ள் ஃப்ரெண்டும் பின்னாடி உட்காந்துருக்காங்க. ஹோட்டல்லேருந்து வெக்கேட் பண்ணுறோம். வந்து ஒரு 3 டேஸ் வந்து டேட்டிங் வந்திருக்காரு பேரண்ட்ஸோடைய பெர்மிஷனோட. மலையோடைய உச்சியில் வந்து Glass Bridge இருக்குன்னு சொன்னாங்க.
வாவ், செம்மையாக இருக்குது. இதுக்கு தாங்க போக போகிறோம். அந்த இடம் அங்கே இருக்குல்ல பாருங்கள், சூப்பராக இருக்குது. தூதர்கள் மாதிரி போகிறாங்க. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இதில் ஜூம் அப்படி ஏரில் நடக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு தெரியல, மேலே போனதுக்கப்புறம் தான் தெரியும். Is it bus stop?
Yeah.
Okay, bus stop. So பஸ்ஸுக்காக wait பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஊர் பஸ் ஸ்டாப் மாதிரி தான். That is which city we are going?
淄博，淄博，淄博，Yeah。
Suba. Suba, okay. Zibo போகிறதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸில் ஏறிட்டு இப்போ வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இங்கே பாருங்கள், ஒரு 3 ஹவர்ஸ் ஜேர்னி. ஆனால் வந்து பீப்புள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ட்ரெயின் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஜுவேவும் கேர்ள் ஃப்ரெண்டும் பின்னாடி உட்காந்துருக்காங்க.
是需要他们的护照是吗？
对。
Your passport？
ம் யா, ஏ பாஸ்போர்ட் எங்கே இருக்குது?
Are the friends like
嗯，这个那个是需要所有他们所有的护照。
你们两个都入住是吗？
我们
啊，对，他们两个。
小朋友的
My wife.
对，都需要。
啊。
过来来，拍了几张？
ஹோட்டலுக்கு வந்து இப்போ சாப்பிட போகிறோம். நம்ம ஹோட்டல் சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். க்ளோஸ்டா? It's closed.
Maybe not this one.
You got it? Okay. So ஃபைனலாக வந்து ஹோட்டலில் கண்டுபிடிச்சாச்சு. So
Anything else?
what is there?
Has some noodles like this and another noodles.
<laughs>
怎么说？
那是
麻酱凉皮。
Another noodles.
他不知道。
All here is only noodles, right?
Different kind of noodles and this 肉夹馍也有是吧？
Ah, this one is okay.
还有米皮。
Noodles வாங்கினோம். இந்த நூடுல்ஸ் தான், இது நல்லா இருக்கும் ஆக்சுவலி.
这孩子。
பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே அவுட்லுக் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பகலில் வியூ பார்த்தீங்களா?
இது வந்து பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆக்சுவலி. இது பஸ் ஸ்டாண்டு இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. ஆனால் பஸ்லாம் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. 12th ஃப்ளோரில் இருக்கும் ஆக்சுவலி ஹோட்டலில். அதுலேருந்து வியூ பாருங்கள், நல்லாயிருக்கு. ரோடுலாம் பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குது ரோடு. ஒரு பேப்பர் கூட பார்க்க முடியாது ஆக்சுவலி. பேப்பர் எதுவுமே இருக்காது. இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக க்ளீன் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து அதில் டஸ்ட்பின்லேயே போட்டுருவாங்க ஆக்சுவலி. ஸோ கிளம்பியாச்சு. ஹோட்டல்லேருந்து வெக்கேட் பண்ணுறோம். கிளம்பிட்டாங்க. வைத்தா ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு, எப்படி சொல்லு. ஸோ வெக்கேட் பண்ணியாச்சு எல்லாமே. ஓகே போகலாம். ரிசப்ஷன் ஆள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதான் ஹோட்டலுடைய அவுட் வியூ டே டைமில் எப்படி இருக்கு பாருங்கள். Hi, hello, good morning. Okay, I keep it.
இவர் தான் ஜுவே. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும் இவரை பற்றி. ஸோ இது வந்து அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு. ஜுவேக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 வயசு ஆகுது. தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டோட வந்து அவர் வந்து ஒரு 3 டேஸ் வந்து டேட்டிங் வந்திருக்காரு பேரண்ட்ஸோடைய பெர்மிஷனோட. சைனாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 19 வயசை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஃப்ரீடம்ஸ் எல்லாமே இங்கே உண்டு. நீங்கள் வந்து டேட்டிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோட எந்த ரெஸ்ட்ரிக்ட் கிடையாது பேரண்ட்ஸ் பெர்மிஷனோட. இன்றைக்கி ஒன் டே மட்டும் அவர் கூட வந்து தியான்ஜி மவுண்டைன் போகிறதுக்காக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அவர் கூட. இப்போ நாம் வந்து தியான்ஜி மவுண்டைன் தான் போயிட்டுருக்கோம் அவர் கூட. ஸோ வாங்க போகலாம்.
வண்டியை பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து மவுண்டைன் நடந்து போகணும் ஆக்சுவலி.
நம்ம தியான்ஜி மவுண்டைன் தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் வந்து மலையோடைய உச்சியில் வந்து Glass Bridge இருக்குதுன்னு சொன்னாங்க. அதாவது வந்து கண்ணாடி பாலம். ஸோ அங்கே தான் பார்க்க போகிறோம். அந்த கண்ணாடி பாலம் வந்து ரொம்ப அப்படி வளைஞ்சிருக்குமா. ஸோ அதுதான் ஸ்பெஷலாக. ஸோ அங்கே தான் போகிறோம், வாங்க போகலாம்.
சாப்பிட போயிட்டுருக்கோம். இங்கே ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது ஆக்சுவலி. எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட்டு இல்லையா, full street food. Go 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 go. So noodles order பண்ணியிருக்கு. எப்படி பண்ணுறாங்க எல்லாமே ஃபோர்க் ஆக்சுவலி.
இது எல்லாமே ஃபோர்க் ஆக்சுவலி. ஃபோர்க்கு பீஃபு, அந்த சிகப்பு கலரில் இருக்கிறது எல்லாமே ஃபோர்க்கு. ரொம்ப கும்பலாக இருக்குங்க. ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டு தான் ஆக்சுவலி. கொஞ்சம் அந்த ஸோ இதுதான் நம்ம வாங்கினது நூடுல்ஸ். போய் உட்காந்து சாப்பிட அவங்க இருந்ததுக்கு. ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கோ.
அவ சாப்பாடு தானே எடுக்கணும்.
எடு, யாருமே சாப்பிடாது. இருப்பா இருப்பா இருப்பா, கீழே போட்டோம் கீழே போட்டோம்.
ம்.
ஆ சரி
இங்க வந்து சாப்பிட முடியாது போல.
எடுத்துட்டியா? எடுத்துட்டீங்கன்னா விடு. மவுண்டைன் உள்ளே வந்தாச்சு. Right, on. Okay Raji, இங்கே இல்லை. வாவ், ரொம்ப ஜில்லுன்னு இருக்குல்ல. வாவ், செம்மையா இருக்கு. அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. அப்படி இருக்கு பாத்தீங்களா? செம்மையா இருக்கு ஆக்சுவலி, வேற லெவல். வாவ், போற வழியில பலூன்ஸ் அது ஃபுல்லா.
ஓ, அந்த இடத்துக்கு தாங்க போக போகிறோம். அந்த இடம் அங்கே இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். அது அந்த இது அதில் கிளாஸ் மவுண்டைன் ஆக்சுவலி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இங்கே காமிக்கிறேன். அந்த இருக்குல்ல அந்த இடம், அந்த இடத்துல இருந்து இங்கே போகிறோம். ஆக்சுவலி மேலே போயிட்டு நான் காமிக்கிறேன். ஆக்சுவலி நல்லா இருக்கும். ஆக்சுவலி ஃபிஷ் இருக்குது பாருங்கள், நிறையா ஃபிஷ், ஃபுல்லாக ஃபிஷ் நிறையா இருக்குது. இங்கே ஃபீட்லாம் போடுறாங்க, அதில் இருக்குது. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் சூப்பராக இருக்குங்க. அப்படியே இதுவே கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே கூலாக ஜில்லுன்னு. அங்கே ஒரு ரோப் கார்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். அந்த எல்லோ கலரில் தெரியுது இல்லையா, இதெல்லாம் வந்து ரோப் கார்ஸ் ஆக்சுவலி. பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வியூவே வந்து நல்லா இருக்குது ஆக்சுவலி. பக்கத்து ஓ பாருங்க, ரெண்டுக்கு நடுவில் இப்படி நடந்து போகிறது. இதுதான். விடு விடு. அதில் நடந்து அப்படியே ஷேக்கில் நடந்து வந்துட்டு கீழே வந்தோன்னா அப்படியே மயக்கமாக கிறுகிறுன்னு வருது. ஷேக் ஆகிட்டு இல்லை, அப்படியே ஷேக் ஆகுது. அப்படியே ட்ரக்கிங் மாதிரி போகுது மேலே இல்லை, அப்படியே நடந்து நல்ல ஒரு ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். பாருங்கள் ஃபுல்லாக காடு. பட்டு யா பாருங்க, டிக்கெட் அங்கே தான் எடுக்கணும். இங்கே ஒரு பஸ்ஸு வரும் ஆக்சுவலி. பஸ்ஸுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ பெரிய க்யூ பாருங்கள். மேலே நடந்து போகிறதுக்கு வந்து டயர்டாக இருக்கும், ஏன்னா மேலே வந்து இது இருக்குது. அவ்வளோ பெரிய க்யூ. இந்த பாருங்க கார் வந்துருச்சு பாருங்க. ஸோ பாருங்கள், போயிடுச்சுங்களா? இந்த கார் தான், இதில் தான் ஏறி போவாங்க எல்லோரும். இது போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 30 யுவான். 30 யுவான்னா 330 ரூபா வருது. கிளம்பியாச்சு, எல்லாம் காரில் ஏறி இருக்காங்க. ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா பெண்டு பெண்டு பயமாக இருக்குது பாருங்க. பெண்டு பாருங்க, இப்போ ஒரு பெண்டு வரும். ஷார்ப் பெண்டு. அவ்வளோ தூரம் பார்க்கறதுக்கே பயமாக இருக்கு. வந்துருச்சு, இடம் வந்துருச்சு. அப்படியே இறங்க வேண்டியதான். நல்லா டீப் பாருங்க, ஷார்ப் டீப் ஆக்சுவலி. அங்கே பாருங்க, ஓ அதில் தான் போக போகிறோம். கிளாஸ் இது. ஓ my God, class அது. அதில் தான் நடக்க போகிறோம் மேலே. அது மேலே தான் நடக்க போகிறோம். பார்க்கலாம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு. ஃபுல்லாக கிளாஸாக இருக்குது ஆக்சுவலி. இங்கேருந்து பார்க்கும்போது பயமாக இருக்குது. ஓகே
நீ ஃபாஸ்டா போய் கியூல நில்லு, ரொம்ப பெருசா இருக்கு கியூ.
சரிங்க. இலைய வந்து இலைய தட்டு மாதிரி பண்ணி, இலைய தட்டு மாதிரி பண்ணி அதுவே நேச்சுரலாகவே அப்படி தட்டு மாதிரி இருக்குது பாருங்க இலை. நல்ல கிளைமேட்டு நல்லா இருக்குது ஆக்சுவலி, ஜில்லுன்னு. வே எதை பார்த்துட்டு இருக்கான் சுவே. ஏ ஆ பாருங்க, லெஃப்ட்டு மேலே போய் லெஃப்ட் மேலே ஏற்றி கொண்டு போயிடணும்னு நினைக்கிறேன். பயங்கர கியூ ஆக்சுவலி. பாரு
அது ஆக்டிவிட்டி போல.
பறந்துக்கிட்டு போகிறானுங்க. எப்படி வர்றானுங்க. வா, இதுவும் ஒரு ரோப்பு தான் ராஜி. இதில் போகிறதுனா போகலான்னு நினைக்கிறேன். அதான் இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் இதுதான். மேலே பறந்துட்டு போகிறானுங்க ஆக்சுவலி. ஓ அப்படியே மேலே போகுது ராஜி. ஓ ட்ரெஸ்ஸு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி கடவுள் மாதிரி.
அப்படியே ஒரு தேவதூதர் மாதிரி மேலே போகிறாங்க. இங்க கூட வாட்டர் ஃபால் இருக்கு.
போலாமா?
ஓ, எல்லாம் வந்து பணம் தாங்க, மணி தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ இந்த என்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆளுக்கு வந்து இந்தியன் மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1200 ரூபாய். அப்படியே இப்போ தேவ தூதர்கள் மாதிரி போகிறாங்க. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இதில் ஜூம் பண்ணி காமிச்சு பார்க்க ட்ரை பண்ணுறேன் பாருங்க. தெரியுதுங்களா? கிளாஸ் அது எல்லாமே. இதில் இருந்து நடந்து இங்கேருந்து போகிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே ஏரில் நடக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, மேலே போனதுக்கப்புறம் தான் தெரியும். பாப்பா எப்படி இருக்குன்னு.